மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். VetriNamathe என்ற இந்த தொடரிலே இன்று உங்களோடு ஒரு சிந்தனை. நண்பர்களே, நம்முடைய வாழ்விடங்களிலே நாம் பார்த்திருப்போம், சில மனிதர்கள் எளிமையான வாழ்க்கையிலே தொடங்கி உழைத்து முன்னேறி ஒரு நல்ல நிலைக்கு வந்தவர்கள். அதே சமயத்திலே நிறைய ஊர்களிலே நாம் பார்த்திருப்போம், கொஞ்சம் சரியில்லாத வழிகளிலே அநியாயமாக மற்றவர்களை மிரட்டி ஒரு போக்கிரித்தனமான வழியிலே நடந்து கொண்டு நிறைய பொருளும் வசதிகளும் வைத்திருக்கின்ற ஒரு சிலரையும் நாம் பார்த்திருக்கிறோம். எனக்கு தெரிந்த ஊரிலே ஒருவர் அப்படி இருந்தார். எல்லாரையும் மிரட்டுவார். அதனால் எல்லாரும் அவங்களுக்கு பயந்துக்கிட்டு தங்கள்கிட்ட இருக்கிற பொருளையோ பணத்தையோ அவ்வப்போது அவருக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க, இல்லைன்னா நமக்கு தொந்தரவு பண்ணுவாரே அப்படின்ற எண்ணத்தோட. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் ஒரு சில காலங்கள் அதை மாதிரி வாழ்ந்து நிறைய கொஞ்சம் பொருளெல்லாம் சேர்த்து வசதியாக இருந்தது. முதல்ல பைக் வச்சுருந்தார், அப்புறம் கார் வாங்கினார், அப்படியே முன்னேற மாதிரி தெரிஞ்சது. பிறகு திடீரென்று அவருக்கு எல்லாமே இழந்து போகின்ற ஒரு நிலை, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஒன்று வந்தது. எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா அவர் விற்று அவருடைய மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நிலை வந்து விட்டது. அப்புறம் வெறுங்கையராக அந்த ஊரிலே அவர் வலம் வந்தார். அந்த நேரத்தில் தான் அந்த ஊரில் இருந்த ஒரு பெரியவர் சொன்னார், நேர்மையான வழியில் வராத எதுவும் நிலைத்து நிற்பதில்லை, நிறைவையும் கொடுப்பதில்லை என்று அழகான ஒரு வார்த்தைகளை அங்கே எடுத்து காட்டினார். நண்பர்களே, நாம் நேர்மையாக உழைத்து குறைவாக சம்பாதித்தாலும் அது நமக்கு நிறைவை கொடுப்பதோடு நம் வாழ்க்கையிலே முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஆனால் உண்மையான முன்னேற்றம். திடீரென்று அடுத்தவர்களை மிரட்டி பெரிய பொருள் சேர்த்து பெரிய ஆள் ஆவறதுனால பிரயோஜனமே கிடையாது. ஏனென்றால் அது நிலைத்து நிற்காது. அது தவறான வழியில் வந்த பொருள் நமக்கு முன்னேற்றத்தை தராது. எனவே நேர்மையான வழியில் வராத எதுவும் நிலைத்திருக்காது, நிறைவையும் கொடுக்காது என்பதை உணர்ந்தவர்களாக, மிகச்சிறிய வருவாயாக இருந்தாலும் அல்லது மிகச்சிறிய உயர்வுதான் நமக்கு கிடைக்கிறது என்றாலும் அதிலே மனதை செலுத்தி நேர்மையாய் வாழ்வதில், நேர்மையாய் உழைப்பதில் கருத்தாயிருங்கள். அப்போது வெற்றி உங்களுக்கு நிச்சயம் வந்து சேரும். வெற்றியோடு வாழ்வ உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன்.